ஹாய், நான் Dr. Aditi Govitrikar, ஒரு மெடிக்கல் டாக்டர், ஒரு ஆக்டர், ஒரு மாடல், ஒரு இன்ஃப்ளூயன்சர் மற்றும் ஒரு குவாலிஃபைட் சைக்காலஜிஸ்ட். இந்த தலைப்புகளோட சேர்த்து நான் ஒரு ப்ரௌட் அம்மாவும் கூட. நம்ம எல்லாருக்கும் தெரியும், அதாவது ஒரு பெண்ணோட உடலுக்கு பிரெக்னன்சி ஒரு யுனிக் மற்றும் டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ஜெர்னி. ஒரு பிரெக்னன்ட் உடல் குறிப்பிடத்தக்க மாற்றத்துக்கு உண்டாகுது. இதுல என்னென்ன அடங்கும்னா reproductive organs, cardiovascular system, musculoskeletal structure. இது கூடவே முடி மற்றும் தோல்ல கூட நீங்க மாற்றங்களை பார்க்கலாம். இந்த மாற்றங்கள் பிறக்க போற குழந்தையோட வளர்ச்சிக்கு ரொம்ப உதவி செய்யும். அதோட இது பெண்களோட உடல்ல இருக்கிற ஹார்மோன்கள் மூலம் ரெகுலேட் செய்யப்படுது. இதால பிரெக்னன்சி ஆரோக்கியமா இருக்கும். அப்புறம் குழந்தையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பிறக்கும். அதனால இந்த மாற்றங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். உடல் மாற்றங்களோட சேர்ந்து மென்டல் ஹெல்த்லயும் மாற்றங்கள் ஏற்படும். இப்படி உடல்ல ஏற்படும் மாற்றங்களால நிறைய பெண்களுக்கு அது பயமாவும் அதோட சேர்த்து கவலையாவும் உணர வைக்கும். நீங்க மூட் ஸ்விங்ஸ், ஃபீலிங் ஓவர்வெல்ம்ட் இந்த மாதிரி எல்லாம் நிறைய அனுபவிக்க கூடும். ஆனா கவலைப்பட வேண்டாம், இது பிரெக்னன்சியோட ஒரு பகுதி தான். அதனால இந்த ஜேர்னிய என்ஜாய் பண்றதுல கவனம் செலுத்துங்க. பர்சனலி நான் என் ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர்ல யோகா செய்ய ஆரம்பிச்சேன். அது என்ன அமைதியாக்குச்சு. Morisons Baby Dreams உடன் இணைஞ்சு நாங்க பிரெக்னன்சியோட 3 ட்ரைமஸ்டர்ஸ்லயும் ஏற்படக்கூடிய முக்கியமான மாற்றங்களை புரிஞ்சிக்க முயற்சிக்க போறோம். இதுல கருவுற்ற ஆரம்ப நிலையில இருந்து குழந்தை பிறக்கும் கடைசி வாரங்கள் வரைக்கும் ஏற்படும் மாற்றங்களை விரிவா புரிஞ்சுக்கலாம். இன்றைய வீடியோவோட டாபிக் என்னன்னா, கர்ப்பத்தின் 3 ட்ரைமஸ்டர்ஸ்ல உடல்ல ஏற்படும் மாற்றங்கள். வாங்க, ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர்ஸ்ல ஏற்படும் மாற்றங்களை இப்ப கொஞ்சம் நாம பார்க்கலாம். புது அம்மாக்களுக்கு இது சவாலான கட்டமா இருக்கலாம். ஏன்னா உங்க உடல் பல ஹார்மோனல் சேஞ்சஸ்க்கு உள்ளாகுது. இது ஸ்ட்ரெஸ்ஸையும் கவலைகளையும் ஏற்படுத்தும். அதாவது மார்னிங் சிக்னஸ், இந்த ட்ரைமஸ்டர்ல அன்ஈஸியா ஃபீல் பண்றது, வாந்தி எடுக்கிறது, இது எல்லாம் பொதுவானதுதான். சில பெண்களுக்கு ஹார்மோனல் சேஞ்சஸால அவங்க ஸ்கின் கலர் சேஞ்ச் ஆகுறதையும் பார்க்கலாம். மார்பகங்கள்ல மாற்றம். இதுல பெண்களுக்கு மார்பகங்கள்ல மென்மை, அதாவது டெண்டர்னஸ் மற்றும் என்லார்ஜ்மெண்ட் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும். தாய்ப்பாலுக்கு உடல் தயாராகிறதால. இது கூடவே நிப்பிள்ஸும் கருமையாகும், வீங்கவும் செய்யலாம். சோர்வு. கர்ப்ப காலத்துல ப்ரொஜெஸ்டரான் ஹார்மோன் அதிகமா சுரக்க ஆரம்பிக்கும். இது அதிக சோர்வையும் ஏற்படுத்தக்கூடும். அதால நீங்க டயர்ட் ஆகலாம். பிடிக்காத மற்றும் பிடிச்ச உணவு. இந்த நேரத்துல பெண்கள் பெரும்பாலும் சில உணவுகள் மேல வலுவான விருப்பு வெறுப்புகளை வளர்த்துப்பாங்க. இது அவங்களோட உணவு தேர்வுகள் மற்றும் உணவு பழக்கங்களை மாத்தலாம்.
எடை மாற்றங்கள். ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர்ல எடை அதிகரிப்பு குறைவா இருக்கலாம். அப்புறம் சில பெண்களோட அப்பிடைட் மற்றும் மெட்டபாலிசம் மாற்றத்தால எடை அதிகரிக்கலாம் இல்ல குறையலாம். ஹார்மோன் மாற்றங்கள். ஹார்மோன்ஸ் அதாவது ஹியூமன் கோரியானிக் கொனடோட்ரோபின் HCG மற்றும் புரொஜெஸ்டரான் கர்ப்பத்தை ஆதரிக்க அதிகரிக்கும். மார்பகம் மென்மையாகுது. கூடவே சோர்வு மற்றும் மூட் ஸ்விங்ஸும் ஏற்படும். பிறப்புறுப்பு மாற்றங்கள். வஜைனல் டிஸ்சார்ஜ் அதிகரிக்கலாம் மற்றும் அது திக்கா இருக்கலாம். சர்ம மாற்றங்கள். சில பெண்கள் அவங்க சருமத்துல மாற்றங்களை கவனிக்கலாம். இதுல முகப்பரு, சருமத்துல எண்ணெய் தன்மை மிகவும் பொதுவானது. ஸ்ட்ரெச் மார்க்ஸ் பொதுவா கர்ப்பமாகி ரொம்ப நாளுக்கு அப்புறம்தான் தெரியவே ஆரம்பிக்கும். வாங்க இப்ப நாம செகண்ட் ட்ரைமஸ்டர்ல ஏற்படும் சில மாற்றங்கள் என்னன்னு பார்க்கலாம். நிறையவே குறிப்பிடத்தக்க உடல் மாற்றங்கள் ஆரம்பிக்க தொடங்கலாம். அது மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தலாம். சோ கவலைப்படாதீங்க. பேபி பம்ப் தெரியும். கருப்பைக்குள்ள கரு வளர வளர வயித்தோட அளவும் அப்படியே பெருசாயிட்டே போகும். அப்பதான் கிளாசிக் பேபி பம்ப் முக்கியமா தெளிவா தெரிய ஆரம்பிக்கும். சர்மம்ல ஏற்படும் மாற்றங்கள். கர்ப்ப காலத்துல ஆரோக்கியமான தோற்றமுடைய சர்மத்தோட சேர்த்து ஒரு பளபளப்பும் உங்களுக்கு தெரியும். லீனியா நைக்ரா, வயித்துல ஒரு கருமையான கோடு, அதுவும் தெரியும். பெரும்பாலும் வயிறு, மார்பகங்கள், தொடைகள் மற்றும் பட்டெக்ஸ்ல ஸ்ட்ரெச் மார்க்ஸ் உருவாகும். மார்பக மாற்றங்கள் தொடரும். மார்பக அளவு தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கலாம் மற்றும் உங்களோட எரோலாஸ் அதாவது நிப்பல்ஸ சுற்றியுள்ள கருமையும் அதிகரிக்கலாம். எடை அதிகரிப்பு. கர்ப்ப காலத்துல பெரும்பாலான எடை இந்த சமயத்துல அதிகரிக்கும் மற்றும் வயிறு பெருசாகிறதால இந்த மாற்றம் உங்களுக்கு தெளிவா தெரியும். கருப்பை வளர்ச்சி. கருப்பை தொடர்ந்து விரிவாயிட்டே போகும். பேபி பம்ப் இன்னும் வளர்ந்து பெருசாயிடும் மற்றும் சுலபமா எல்லாருக்கும் தென்படும். கருவின் அசைவு. அம்மா கரு அசையறத உணர முடியும். இத பொதுவா நார்மலா எல்லாருமே குழந்தை உதைக்குது இடிக்குதுன்னு சொல்லுவாங்க. சுவாசத்தில் மாற்றங்கள். கருப்பை அடி வயித்துக்கு மேல ஏறும்போது அது உங்களோட டயஃப்ராம்ல கொஞ்சம் பிரஷரை ஏற்படுத்த ஆரம்பிக்கும். இதனால மூச்சு வாங்க கொஞ்சம் சிரமமா இருக்கும். கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் மாற்றங்கள். கருப்பை வயித்தை அழுத்தும் போது சில பெண்களுக்கு நெஞ்சில எரிச்சல் மற்றும் அஜீரணம் அனுபவிக்க கூடும். முடி மற்றும் நகம். ஹார்மோனல் சேஞ்சஸ் காரணமா உங்க முடி அடர்த்தியாவும் பளபளப்பாவும் மாறத் தொடங்கும். நகங்களும் வேக வேகமா வளர்ந்து கூடவே வலுவாயிடும். தேர்ட் ட்ரைமஸ்டர்ல ஏற்படும் மாற்றங்களை பத்தி பேசலாம். இது உங்களோட கர்ப்பத்தின் கடைசி கட்டமா இருக்கும். இப்ப நீங்க பிரசவத்தை பத்தி கவலைப்பட தொடங்குவீங்க.
ஆனா நீங்க இப்ப அமைதியா இருக்கணும். ஏன்னா உங்க உடல்ல இன்னும் சில மாற்றங்கள் ஏற்படுது. அதாவது தொப்பை விரிவாகுதல். அடிவயிறு தொடர்ந்து வளர்ந்து அது ரொம்ப பெருசா மாறும். ஒரு குழந்தை பிறக்கறதுக்கு தயாராகும் போது அப்ப அது இடுப்போட அடிப்பகுதிக்கும் போய் செல்லலாம். முதுகு வலி மற்றும் அசௌகரியம். முதுகுல அதிக எடை மற்றும் அழுத்தம் காரணமா நீங்க அசௌகரியமா உணரலாம். போஸ்சர்ல மாற்றங்களை பார்க்கலாம். வீக்கம். ஃப்ளூயிட் ரிட்டென்ஷன் காரணமா கால்கள்ல மற்றும் கைகள்ல இடிமா, அதாவது வீக்கம் ஏற்படலாம். இது உங்களோட உடல்ல ரொம்ப தெளிவா தென்படலாம். ஸ்கின் குவாலிட்டியில் மாற்றங்கள். சில பெண்கள் அவங்களோட சருமத்துல மாற்றத்தை பார்க்கலாம். அது என்னன்னா ஏற்கனவே இருந்த மச்சங்கள் மற்றும் ஸ்கின் டேக்ஸ் கருமையாகிற மாதிரி. தெளிவான நரம்புகள். அதிக ரத்த அளவு மற்றும் அழுத்தம் காரணமா குறிப்பாக கால்கள்ல நீங்க நரம்புகளை பார்க்க முடியும். கருப்பை சுருக்கங்கள். பிராக்ஸ்டன் ஹிக்ஸ் கான்ட்ராக்ஷன்ஸ். இத நாம பிராக்டிஸ் கான்ட்ராக்ஷன்னு சொல்லலாம். பிரசவத்துக்கு தயாராகும் போது இது அடிக்கடி ஏற்படும். இடுப்பில் மாற்றங்கள். குழந்தையோட தலை உங்களோட இடுப்புல இடிக்கலாம். இதனால சிறுநீர்ப்பை மற்றும் இடுப்புல அழுத்தம் அதிகரிக்கலாம். மூச்சு திணறல். வளர்ந்து வரும் கருப்பை டயஃப்ராம்ல அழுத்தத்தை கொடுக்கலாம். இதனால உங்களுக்கு மூச்சு விடும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். எடை அதிகரிப்பு. குழந்தையோட வளர்ச்சியோட சேர்த்து எடையும் தொடர்ந்து ஒன்னா அதிகரிச்சுக்கிட்டே வரும். Stretch marks. ஸ்ட்ரெச் மார்க்ஸ் குறிப்பா வயிறு, மார்பகங்கள், தொடைகள் மற்றும் பெட்டெக்ஸ்ல பரவலாம் மற்றும் அது சுலபமா தெரியவும் செய்யும். முடியின் தரத்தில் மாற்றங்கள். சில பெண்கள் பிரெக்னன்சில ஹேர் டெக்ஸ்சர், திக்னஸ்ல மாற்றங்களை பார்க்கலாம். பெரும்பாலும் இதுக்கான காரணம் ஹார்மோன்களின் ஏற்றம் இறக்கம். சில பெண்கள் ஹேர் குரோத் பேட்டர்ன்ஸ்லயும் மாற்றங்களை பார்க்கலாம். இந்த உடல் மாற்றங்கள் கர்ப்ப செயல்முறையின் ஒரு இயல்பான பகுதிதான். ஆனாலும் ஸ்ட்ரெச் மார்க்ஸ் மற்றும் முடி மாற்றம் போன்ற சில மாற்றங்கள் பொதுவானதுதான். அது பெண்ணுக்கு பெண் கொஞ்சம் மாறுபடலாம். இந்த மாற்றங்களை நேரா நேரத்துக்கு நீங்க கண்காணிச்சு ஆரோக்கியமான பிரசவத்தை கவனிச்சுக்கிறது ரொம்பவே அவசியம். நீங்க ஏதாவது சிக்கலான இல்ல ஒருவேளை கவலைக்குரிய அறிகுறிகளை பாத்தீங்கன்னா உடனடியா உங்க மருத்துவரை அணுகுங்க மற்றும் அவர்கிட்ட பேசி அவர் ஆலோசனைய பெறுங்க. ஞாபகம் வைங்க, ஒவ்வொரு பிரெக்னன்சியும் விலைமதிப்பற்றது, வித்தியாசமானது. பார்க்கும்போது இந்த உடல் மாற்றங்கள் எல்லாமே ஒரே மாதிரி இருந்தாலும் ஒவ்வொரு நபரின் அனுபவம் வேறுபட்டது. இத தெரிஞ்சுக்கிறது முக்கியம். அதாவது ஒரு கர்ப்பிணி பெண்ணோட உடல்ல ஏற்படுற மாற்றங்கள் வாழ்க்கையோட ஒரு அதிசயம். அது ஒரு புது உயிரை உலகத்துக்கு கொண்டு வருது. அதனால உங்க உடல்ல ஏற்படுற மாற்றங்களை ஏத்துக்கங்க. அமைதியா இருங்க. நேர்மறையான உறுதிமொழிகளை பேசுங்க. இந்த அழகான பயணம் முழுவதும்.